கதைக்கல. நீ இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சோம்.
காய்கட்டி நாங்க மக்களின் பிரச்சனைக்கு தான்
நாங்க
மீடியா மீடியால வந்ததா
வந்த நாங்க.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க எல்லா மீடியாலும்
சார் கேட்க சொன்னீங்க.
நீங்க
போய்
தானே வந்தது.
மீடியால போட்டுட்டு
முழு முழு ஸ்பீச்சையும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வா
இப்ப எங்களை வந்து கேக்குறீங்க, நாங்களும் கதைக்க போறோம். உங்களுக்கு என்ன கதைக்கிறேன்?
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாரு.
கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும். நான் சொன்னா நன்றி சொல்லி ஏழாம் ஆண்டுல பிரிச்சு எடுத்தவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சான்னு தான் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை மரியாதையை பார்த்து கதைக்க வேணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்கள் மக்கள் தான், நீங்கள் மக்கள், நீங்கள மக்களா தெரிவு செய்யப்பட்டு போனார்களா?
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
நீங்க
நாங்க இங்க கட்சி கட்சின்னு பாத்துருந்தா உங்களை உள்ளே காய்ச்சி
எங்களுக்கு அப்படி அப்படி கதைக்க
கட்சி தேவையில்லை சார்.
விட்டுருக்கலாம்.
இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
நீங்க என்ன பிரேச மீட்டிங் வந்து உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள் தானே வரணும். மக்களால் சரி செய்யப்பட்டதானே வரணும். ஒருங்கிணைப்பு குழு கூட்டாது அந்த பிரச்சனையை கதைக்கிறோம்.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
கதைச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் பயிர் வந்திருப்பின
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா கையிடி மாதிரி கையடி கூடுறா நானா நானா கையடி கூடுறது?
கதைக்க வேண்டிய பிரச்சனை கையிட்டு அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பத்தி அங்க கண்டு அங்க அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
கையடி போய் கூடுற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒரு தண்டையா உறுதி இருக்கா? இந்த பிரேச மீட்டிங் உங்களோட என்ன
அதை வந்து ஏற்ற காணி மக்கள் சட்டவிரோத விகார சட்டவிரோத விகார
சார் நீங்க மரியாதையா கதைக்க வேணும். நாங்க சொல்லுவோம்
நாலேஜ் அவ்வளவுதான்.
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
எல்லா மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை
உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான்.
என்னத்துக்கு?
உங்களோட கதைக்கிறதே எங்களுக்கு செருப்பாடி.
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டியை பற்றி கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்ன
நாங்க தையிட்டியை பற்றி
என்ன
மரியாதை இல்லாத கதையா கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மரியாதை இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சி எங்க
மக்கள்ன்றது பார்த்து பண்ணிக்கிறவன்
நீங்களே
சார்?
சரிதானே? நீங்க நீங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சியில கொடி தூக்குறா வாங்க இங்க போறதுமா அஞ்சு
அப்ப நீங்களே
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க.
அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆகும்.
நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், மக்கள் நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போவாங்க.
அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்களா தான்.
வந்தது நீ போட, நீ நீ தாசவன் நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ
நாங்க கட்சி இல்ல, நாங்க மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
நாங்க ஏன் படிச்ச சார்?
ஏன் படிச்சு போட்டு வந்து காய்ச்சி
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான், நாங்களும் பேரம்பர சார்.
சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு வந்து பிடிப்பீங்க நீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் நாகார்ஜுனா கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூட அவரை.
கௌரவமா கௌரவமா தான் நாங்கள் இருந்த நாங்கள் நாங்கள் நாங்க கௌரவமா தான் இருந்த நாங்கள் கௌரவத்தோட இருந்த நாங்கள்.
உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருந்தா நாய்க்கு குணம் காட்டி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல இல்ல நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல.
பாக்கலையா? உங்க மீடியா எடுத்து பாருங்க எப்படி இருக்கு.
நாங்களும் என்ன
அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே நாங்க கதைச்சது.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து காய்க்கலாது. உங்களுக்கு எங்க சர்க்குலர் படி வரலாம் உங்களுக்கு மக்கள் பிரதிநிதி கண்டெடுத்துக்கு எல்லாம் போயிடாது.
இல்ல நாங்க மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான
அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பாத்துறேன் நீர் பாவம்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் மாத்திரன்னு சொல்லிக்க நான் சும்மா கடந்த ஆளும்
இல்ல நாங்க நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்து வந்தாங்களானே. இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நிஜம் செய்யலாது.
நாங்க இல்ல நாங்க
நீங்க மெம்பர் ஒரு முப்பது வாக்கு எடுத்தோம், முப்பதாயிரம் வாக்கு எடுத்தோம் கொண்டா இருக்குது.
நாங்க முப்பது வாக்கு நாங்க அஞ்சூறு அறுநூறு எழுநூறு வாக்கு தான் நாங்க வந்து நாங்க நாங்க சொல்றோம் சார்.
எழுநூறு வாக்கு எடுத்தோம், இருபத்தி ஏழாயிரம் போட்டு எடுத்தோம் கொண்டா இருக்குது.
என்ன இப்ப இப்ப நீங்க நாங்க நாங்க சொல்லலையே சார்.
ஏன் காய்ச்சி நிக்கிறீங்க நீங்க? நானுங்க சொன்னா நடவடிக்கை சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
சும்மா உங்களோட பிரேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ் சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்ய கொண்டு போண்டா.
அப்படி சொல்ல
யாருங்க சொன்னது?
நீங்க சமாளிச்சு கொண்டு போனா
சும்மா பத்து வாக்கு அஞ்சு வாக்கு எடுக்கிறது வந்துருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க சார் நாங்கள் அஞ்சு பத்து வாக்கு நாங்க
பாமன்னு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானராசாட்ட கூப்பிட்டு உள்ள விட்டா நான் ஒரு தரம் அடுத்த விட நான் பாயத்துல வர மாட்டேன் உள்ளுக்கு.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்க அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு அந்த மாதிரி இந்த இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாராளுமன்றம் எடுக்க வேண்டிய அவசியமே.
இந்த சும்மா குளர்றது ஒரு பத்து வாக்கு அஞ்சு வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
அஞ்சு வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தாங்க.
இப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா
அப்படி நீங்க கலைக்காங்க, நீங்க வெளியே
சரியான தரவு இல்லாம
கொஞ்சம்
பாருங்க.
கதைக்க கூடாது.
நிப்பாடுங்க.
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
ஆ? பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள்
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்களை எம்பி வேற வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று நின்று பண்ணானே நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்குதானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்திருந்து நாங்க சார்.
அங்க அந்த எங்க அவனை கூப்பிட கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு பாமண்டு கதைச்சு
நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
பாவம் பார்க்கல சார்.
நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
இது இல்ல மக்கள் ஏன் நாங்க இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிப்போம்.
அப்படின்னு குள்ளாருங்க.
ஆ?
அதான் தையடியில தான் செய்யறீங்க.
அப்படி குளாரி நாங்கள் ஒரு முடிவாண்டி இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களை உங்களை
நாங்க தைரிட்டி கதை இதுல கதை.
கையெட்டி கதை.
உங்களுக்கு வாழ்க்கை.